எனது பேர் வந்து ஆறுமுகம். நான் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்பொழுதே திடீர்னு இந்த மாதிரி நெஞ்சு எரிச்சல் எனக்கு வந்துருச்சு. அந்த எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. உடனே வீட்டில் எல்லோரும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வர சொன்னோன்னே உடனே என்னை அழைச்சிக்கிட்டு போய் ஒரு ப்ரைவேட்டு டாக்டர் பட்டுக்கோட்டையில் பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அவங்க வந்து இசிஜி எடுத்து பார்த்தாங்க, எக்கோலாம் எடுத்து பார்த்தாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு லேசாக கொஞ்சம் அடைப்பு இருக்க மாதிரி தெரியுது, அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் தஞ்சாவூருக்கு போய் ஒரு நல்ல டாக்டராக பாருங்கன்னாப்புல. நாங்கள் நாலு பேரும் விசாரித்தோம், யார்கிட்ட போய் பார்க்கலாம் என்னன்னு. இந்த மாதிரி அனு ஹாஸ்பிட்டல் வந்து சிவகுமார் சார்னு இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் பாருங்கள், அவர் நல்லா உடனே எந்த வித குறையும் இல்லாமல் கரெக்டாக நல்லா பார்த்து விடுவார்.
என்னோடய பேர் சுதா, ஆறுமுகம் அவங்களோட மகள் பேசுகிறேன். அவங்களுக்கு என்னென்னா திடீர்னு வந்து நெஞ்சில் வலி ஏற்பட்டு ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அனு ஹாஸ்பிட்டலில் நல்லா சிவகுமார் சாருங்கிற டாக்டர் வந்து நல்லா பார்ப்பாரு, அங்கே போய் காமிங்கன்னு சொன்னாங்க. அமௌண்ட்டும் வந்து எப்படி இருக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து அவங்க சொன்ன அமௌண்ட்டு எங்களுக்கு வந்து கட்டுற அளவுக்கு தான் இருந்தது. இப்போ நல்லா இருக்காங்க. எங்களுக்கு எங்கள் அப்பாவை நல்லா க்யூர் பண்ணி கொடுத்ததுக்கு இந்த அனு ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த சிவகுமார் டாக்டருக்கும் ரொம்ப thanks.